நான் உங்கள் ரபீக் அகமது பேசுகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, நீண்ட நாட்களாக என்னுடைய நண்பர் ஒருவர், நீங்கள் வாரத்துக்கு 2 முறையாவது ஏதாவது ஒரு சிறியதான ஒரு வீடியோக்களை உங்கள் உரையை வெளியிட வேண்டும் என்று கேட்டார். அப்படி சொல்லும்பொழுது அவர் சொன்னார், உங்களுடைய கருத்துக்களும் உங்கள் மறைவுக்கு பின்னாலும் கூட நிற்க வேண்டும் என்பது என் போன்றவருடைய ஆசை என்பதாக வெளிப்படுத்தினார். அந்த அளவுக்கு தகுதியுடையவனா என்பதை பற்றி எனக்கு தெரியவில்லை. என்றாலும் நான் அறிந்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். அவர் கேட்டுக்கொண்டபடி தொடர்ச்சியாக இது போன்ற பதிவுகளை வெளியிடலாம் என்கின்ற எண்ணத்தில் இன்று நான் இந்த முதல் பதிவை துவங்குகின்றேன். அருமையானவர்களே, இன்றைய பதிவு என்னவென்றால், ஒரு மனிதன் எப்பொழுது சிறப்புக்குரிய மனிதனாகின்றான் என்பது பற்றித்தான். அப்படி சிறப்புக்குரிய மனிதனாக மாறுகின்ற பொழுது அவன் எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்ன என்பது பற்றியும் தான் இன்றைக்கு சுருக்கமாக நாம் பேச இருக்கின்றோம். அருமையானவர்களே, ஒரு மனிதன் அழகிய தோற்றத்தோடு பிறந்து விட்டால் அழகிய மனிதனாக, சிறந்த மனிதனாக ஆகிவிடுவானா என்றால் இல்லை. பெரிய செல்வச் செருக்கோடு செல்வந்த குடும்பத்தில் பிறந்து விட்டான், சீராட்டி பாராட்டி வெள்ளி தட்டிலே வைத்து உணவூட்டி தங்கச் சங்கிலே பால் ஊட்டி வளர்த்து அவ்வாறெல்லாம் சிறப்புற வளர்ந்த மனிதன் ஒரு மனிதரில் சிறந்த மனிதனாக மாறிவிடுகிறானா என்றால் அப்படியும் சொல்லிவிட முடியாது. இல்லை, உச்சநிலை பதவிகளை அடைந்து அந்த பதவிகளில் இருந்து அந்த பதவிகளில் ஆதிக்கமாக கோலோச்சி அந்த நிலையிலேயே ஒரு மனிதன் வாழ்ந்து மரித்தான் என்றால் அவன் மனிதருள் சிறந்த மனிதர் என்று நாம் சொல்லிவிட முடியுமா என்றால் அதுவும் கூட பொருத்தமாக இருக்காது. அப்படியானால் மனிதர்கள் சிறப்புக்குரிய அழகிய மனிதர்களாக எப்பொழுது மாறுகிறார்கள் என்று சொன்னால், அருமையானவர்களே, அந்த மனிதன் மனிதத்துவம் என்பதை தன்னுள் வைத்துக்கொண்டு தனக்குள் இருக்கக்கூடிய மனிதத்துவத்தை சமூகத்தில் நடைமுறைப்படுத்த முற்படுகின்ற பொழுது, இன்னும் சொல்ல போனால் சமூகத்தோடு இரண்டர கலந்து மனிதத்துவத்தோடு நடந்து கொள்ளுகின்ற பொழுது அந்த மனிதன் ஓரளவு சிறப்புக்குரிய மனிதன் என்று சொல்லலாம். இப்போ மனிதத்துவத்தோடு நடந்து கொள்வது அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அது என்ன?
அப்படின்னு கேட்டிங்கன்னா அருமையானவர்களே, ஒரு மனிதன் தனக்காக வாழ்ந்து தான் பிள்ளை குட்டிகளை பெற்று அந்த பிள்ளை குட்டிகளை சிறப்பாக படிக்க வைத்து சாப்பாடு கொடுத்து தன் மனைவி மக்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் செய்து தான் உண்டு தனது வேலை உண்டு என்று இருந்து விடுவாரேயானால் அது ஒரு சிறப்பான மனிதத்துவத்தின் வெளிப்பாடாக நாம் புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால், தான் சார்ந்த பிள்ளைகளையும் குட்டிகளையும் வளர்ப்பது மனிதன் மட்டுமல்ல, மனிதன் அல்லாத எல்லா விலங்கினமும் கூட அது தன்னுடைய குழந்தைகளை குட்டிகளை பராமரிக்கிறது, வளர்க்கிறது, குழந்தைகளை காப்பதற்காக பிற விலங்குகளோடு சண்டை போடுகிறது, எல்லாம் உண்டு. அப்படியானால் அதிலிருந்தும் வேறுபட்ட ஒரு தனி குணம் மனிதனிடம் இருக்க வேண்டும் என்றால் அந்த குணம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், தனது சமூகம் சார்ந்த ஒரு அக்கறை, ஒரு பார்வை, சமூகத்திற்கான ஒரு சிந்தனை, அது பற்றிய கவலை, அதற்கான முனைப்பு, இந்த சமூகம் ஒட்டுமொத்தமும் ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும், அழகுற அமைய வேண்டும் என்பதற்கான அக்கறையை வெளிப்படுத்துகின்ற பொழுதுதான் அந்த மனிதன் சிறந்த மனிதனாக மாற முடியும். ஆக சமூக பொறுப்புள்ள ஒரு மனிதன் அவன்தான் மனிதர்கள் சிறந்த மனிதனாக மாற முடியும். அது ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நாம் குடியிருக்க ஒரு வீடு போதும். அந்த வீட்டை ரொம்ப அழகாக சுற்றுச்சுவரெல்லாம் ரொம்ப பலமாக இன்ஜினியர்களுடைய ஆலோசனையின் பேரில் கட்டி ஒரு வீட்டை கட்டிடுறோம். ஆனால் பெரும்பாலும் எல்லோரும் பாருங்கள், வீட்டை கட்டி முடித்தாலும் வீட்டை சுற்றிலும் ஒரு சுற்றுச்சுவர் எழுப்புவோம், காம்பவுண்டு சுவர் பார்த்துருப்பீங்க தானே. அந்த காம்பவுண்டு சுவரோடு நின்று கொள்ளாமல் அதை தாண்டியும் கூட கொஞ்சம் செடிகளை எல்லாம் வளர்த்து அந்த பகுதியே துப்புரவாக இருக்கின்றபடியாக நாம் பார்த்து கொள்வோம். வாசல் தெளிப்போம், வாசலிலிருந்து தூசிகள் கிளம்பாமல் பார்த்து கொள்வோம். இப்படியெல்லாம் ஏன் பண்ணுறோம்? நம்ம வீடு மட்டும்தானே படுக்க போகிறோம், குடியிருக்க போகிறோம், சமைக்க போகிறோம். வீட்டுக்கு வெளியில் இருப்பதை பற்றி நாம் ஏன் அக்கறை கொள்கிறோம் என்றால், நம்மை வீட்டை சுற்றிலும் இருக்கக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு சுகாதாரமாக, சுத்தமாக, ஆரோக்கியமாக இருக்கிறதோ அந்த அளவுக்குத்தான் நமது வீடும் பாதுகாப்பாக ஆரோக்கியமாக இருக்குன்னு பொருள். அதுதானே, அதுக்காக தானே இதெல்லாம் பண்ணுறோம். இதே போல தான் மனித வாழ்க்கை. நான் மட்டும் ஒரு கல்வியை பெற்றவனாகிவிட்டேன், கல்வியில் சிறந்தவனாகிவிட்டேன், செல்வந்தனாகிவிட்டேன், சிறப்புற வாழ்க்கையை அமைத்து கொண்டேன் என்று நான் மட்டும் நான் மட்டும் நான் மட்டும் எனக்காக என்று இல்லாமல், நான் பிறந்த இந்த சமூகம், என் சமூக மக்கள், என் சமுதாய மக்கள், என்னை சுற்றி உள்ள அண்டையாய் வீட்டார், அயலகத்தார், அதை கடந்த எனது ஊர்க்காரர், அதை கடந்து எனது நாட்டுக்காரர்கள், எனது மொழிக்காரர்கள், இனியும் சர்வதேச மனித வலைப்பின்னல்கள், இவற்றின் மீதெல்லாம் அக்கறை கொண்டு அதில் எங்கெல்லாம் சீர்கேடுகள் ஏற்படுகின்றனவோ அந்த சீர்கேடுகளை முறியடித்து மனிதனுக்கு உரிய உரிமைகளை பெற்றுத்தருவதற்காக ஆயத்தமாகின்ற பொழுது ஒவ்வொரு மனிதனுடைய தனி உரிமையை பாதுகாக்கின்ற பாதுகாப்பு அரண்களில் நானும் ஒருவன் என்று முனைப்போடு நிற்கின்ற பொழுது ஒவ்வொரு சக மனிதனுடைய சக சமூக மனிதனுடைய அறியாமையிலிருந்தும் மூட பழக்கத்திலிருந்தும் அவனை விடுவித்து மனித வாழ்வின் யதார்த்தங்களையும் மனிதத்துவத்தின் யதார்த்தங்களையும் புரிய வைத்து அவனுக்காகவும் எனக்காகவும் அவனுக்காகவும் தனக்காகவும் வாழுகின்ற ஒரு வாழ்க்கையை, ஒரு சுற்றுச்சூழலை செம்மைப்படுத்துகின்ற பொறுப்போடு கலந்த வாழ்க்கையை, ஒரு சமூகத்தையே சீரமைக்கக்கூடிய, அந்த சமூகத்தின் மீது அக்கறை கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கையை சுவீகரித்து கொள்ளும் பொழுதுதான், அத்தகைய வாழ்க்கையில் பயணிக்கின்ற பொழுதுதான் நாம் முழுமையாக ஒரு அழகுற அமைந்த மனிதனாக சொல்லிக்கொள்ள முடியும். இதைத்தான் இதற்கு முன்னால் வந்த நபிமார்களானாலும் தலைவர்களானாலும் தத்துவ ஞானிகளானாலும் மக்களுக்காக பேசக்கூடிய அனைவரும் செய்தார்கள். ஒவ்வொருவருடைய செயலும் அப்படித்தான் இருந்தது. ஆனால் அந்த மாதிரி சமூகத்திற்காக மனிதர்களுக்காக என்று நாம் வெளிப்படுகின்ற பொழுது, அப்படி நம்மை அமைத்து கொண்டு செயலாற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, நீங்கள் எந்த சமூகத்துக்காக பேசப்போகின்றீர்களோ, எந்த சமூகத்தின் குறைகளை சுட்டிக்காட்டி அதிலிருந்து அவர்களை நிறைவுடையவர்களாக மாற்ற வேண்டும் என்று முயற்சிக்கின்றீர்களோ, உங்களுக்கான எதிர்ப்பு, உங்கள் மீதான வெறுப்பு, விமர்சனம் அத்தனையும் அந்த சமூகத்திலிருந்து தான் வரும் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் ஒரு பெரிய சமூக செயல்பாட்டாளன், எனது சமூகத்துக்காக போராடப் போகின்றேன், எனது சமூகத்துக்காக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளப் போகிறேன், எனவே எனது சமூகம் என்னை தோள் மீது தூக்கி வைத்து கொண்டாடும், எனது பிரச்சனைகளெல்லாம் சமூகம் தாங்கிக் கொள்ளும் என்கின்ற நினைப்பு வறுமையானால் அந்த செயல்பாட்டாளர் ஏமாந்து விடுவார். நிச்சயமாக இந்த சமூகம் தனது சமூகம் சார்ந்த ஒருவரை அப்படி பார்ப்பதில்லை. உதாரணமாக சொல்லணும்னா, இன்றைக்கு வெகுவாக போற்றி புகழ்கின்றார்கள், புரட்சி கவிஞர் என்கின்றார்கள், விடுதலைக்காக பாடல் பாடியவர்கள் என்கின்றார்கள், அவர்தான் எங்களுடைய முன்னோடி என்கின்றார்கள், அவருடைய தாசன் என்றெல்லாம் பெயர் வைத்துக் கொள்கின்றார்கள். அப்படிப்பட்ட பாரதியார் இருக்கின்றார் அல்லவா, சுப்பிரமணிய பாரதி.
அந்த பாரதியாரை அவர் வாழ்கின்ற காலத்தில் அந்த சமூகம், மனித சமூகமோ இந்திய சமூகமோ, அவர் எந்த சமூகத்துக்காக குரல் கொடுத்தார், எந்த சமூக விடுதலைக்காக பாடினாரோ, யாரும் அவரை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டுலாம் ஆடலை. இன்னும் சொல்லப்போனால் அவர் மரணத்தின் போது எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க தெரியுங்களா? வெறும் 13 பேர்கள். இன்று தேசிய மகாகவி என்றெல்லாம் பேசக்கூடிய ஒரு சுப்பிரமணிய பாரதியினுடைய இறப்புக்கு கலந்து கொண்டவருடைய எண்ணிக்கை 13 பேர், அதில் ஒரு பாதிரியார் உட்பட என்பதுதான் வரலாறு. அதே போல் இன்றைக்கு உலக பொதுமுறை, உலக திருமறை என்றெல்லாம் தமிழ் பற்றாளர்கள் பேசுகிறாங்க இல்லையா, திருக்குறளை பற்றி. அந்த திருக்குறளை எழுதிய உடனேயே அதை எடுத்துக்கிட்டு வள்ளுவர் அதை சங்க தமிழில் தமிழ் மேடையில் அரங்கேற்றணும்னு போகும்போது தமிழ்ச் சங்கம் அதை அங்கீகரிக்கவில்லை. இதெல்லாம் ஒரு செயல் மரபுக்குள்ளே கட்டுப்படாத ஒன்றா இருக்குது, வெறும் 1.75 அடியில் இருக்குது. அதனால் பல்வேறு காரணங்களை சொல்லி அவர்கள் அன்று புறக்கணித்தார்கள். அதுக்கு பின்னால் இருந்த காரணங்கள் பற்றியெல்லாம் நாம் இப்போ ஆராய வேண்டியதில்லை. ஆக இந்து மக்களால் போற்றப்படக்கூடிய, தமிழ் சமூகத்தால் போற்றப்படக்கூடிய அந்த திருக்குறளை தமிழ் சங்கம் அங்கீகரிக்க மறுத்தது என்பதுதான் வரலாறு. அதற்கு பின்னால் ஔவையார் போய் சிபாரிசு பண்ணி வாதாடி அப்புறம்தான் அங்கீகாரம் பெற்றது என்பது வரலாறு. இப்படித்தான் இன்னும் சொல்லப்போனால் நபிமார்கள் மனித குலத்தை மேம்படுத்த, மனித குலத்துக்கு நேரிய வழியை காட்ட, மனிதர்களை மனிதர்களாக வாழச் செய்ய, மனிதர்களை மாண்புடையவர்களாக மாற்றுவதற்காகவெல்லாம் மனிதர்களுக்கான மார்க்கங்களை கொண்டு வந்த நபிமார்களை அந்த சமூகம் என்ன தோளில் தூக்கி வைத்து ஆடவா செய்தது? நீங்கள் நபிமார்களின் வரலாறுகளை பாருங்கள். கல்லால் அடித்தார்கள், துன்புறுத்தினார்கள், துரத்தி அடித்தார்கள். வேறு ஆளே ஆண்டவன் அல்லாவுக்கு கிடைக்கலையா, நீங்கள் தான் நபியாக வரணுமா என்று ஏளனமும் ஏகடியமும் பேசினார்கள். அந்த சமூகம் தான், அந்த சமூகத்திற்காகத்தான் அவர்கள் தியாகம் செய்தார்கள், பட்டினி கிடந்தார்கள். இப்படித்தானே வரலாறு. அப்போ இவைகளையெல்லாம் விளங்கி கொண்டால் நாம் இந்த சமூகத்துக்கான, சமூக மேம்பாட்டிற்கான, சமூக குறைபாடுகளை களைவதற்கான ஒரு பயணத்தை நாம் ஏற்று நடக்கும் பொழுது பல இன்னல்களும் துன்பங்களும் விமர்சனங்களும் நம்மை வந்து சேரும். அந்த இன்னல்களும் விமர்சனங்களும் நமது சமூகத்திலிருந்து தான் வரும் என்பதை விளங்கி கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள் கேட்கலாம், அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு எதுக்கு இந்த மனுஷனுக்கு இந்த சமுதாயத்துக்கு போய் நாம் ஏன் பேசணும், என்ன செய்யணும், எது அதோடைய அவசியம் என்ன இருக்குது, நம்ம மட்டும் வாழ்ந்துட்டு போனால் போதாதா என்று சொன்ன அருமையோடே, சமூகம் சீரழியும் பொழுது, சமூகத்தில் பல தீமைகள் விளையும் போது அதனுடைய பாதிப்பு நம்மையும் தான் வந்து சேரும் என்கின்ற நிதர்சனமான உண்மையை புரிந்து கொண்டால் இந்த சமூக பொது நோக்கில் நமது சுயநலமும் கூட கலந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, இந்த சமூகத்திற்காக அப்படி செய்யும் பொழுது நமக்கு ஒன்றுமே இல்லையே என்று மனிதகுலம், மனிதர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் விரக்தி நிலை அடைந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இந்த மனிதர்கள் செய்யக்கூடிய அத்தனை நன்மையான காரியங்களுக்கும் உங்களுக்கு பன்மடங்காக மறுமையிலே கூலியை தருகின்றேன், அங்கேதான் நிரந்தரமான வாழ்வு, இது ஒரு பயணியருடைய தங்கக்கூடிய கால அவகாசம் போன்ற வாழ்வுதான் என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த மனிதன் நமக்கு எதுக்கு இதெல்லாம் என்று விரக்தி அடைந்து விடக்கூடாது. நமக்கு இதை விட அருமையான ஒரு கூலி இருக்கிறது, அந்த கூலியை பெற வேண்டும் என்பதற்காக, அந்த உத்வேகத்தை வழங்குவதற்காக அல்லாஹ் அங்கே மறுமையிலே நமக்கான ஒரு கூலியை நிர்ணயம் செய்து வைத்திருக்கின்றார். இப்போ இஸ்லாமிய நம்பிக்கை இல்லாதவர்கள் இந்த மனித குலத்துக்காக வாழ்ந்தோம், மனித குலத்துக்காக பாடுபட்டோம் என்கின்ற மன நிறைவு கொள்கிறார்கள் அல்லவா, அதுவே அவர்களுக்கான பெரிய கூலி. அதே சமயம் ஒன்றையும் கவனிக்க வேண்டும், ஒரு காலத்தை அவ்வாறு கஷ்டத்தோடு கடந்து விட்டால் எந்த சமூகம் புறக்கணித்ததோ, எந்த சமூகம் கல்லால் அடித்ததோ, எந்த சமூகம் நம்மளை தூஷணை செய்ததோ, ஏசினார்களோ, அவர்களே நம்மை புரிந்து கொண்டு போற்றுவார்கள், பாராட்டுவார்கள். அது வரைக்குமான ஒரு சகிப்புத்தன்மையோடு சமூக செயல்பாட்டாளர்கள் செயல்பட வேண்டும் என்பதுதான் இன்றைய முக்கிய தேவை. அருமையானவர்களே, இந்த சமூகத்தை அவ்வாறு நாம் ஒரு சீரமைப்பிக்கின்ற செயலில் ஈடுபடவில்லை என்றால், சமூகத்தை ஒரு வழிப்படுத்துதல், ஒரு வகைப்படுத்துதல், ஒரு நேர்வழிப்படுத்துதலில் நாம் கவனம் கொள்ளவில்லை என்றால் ஒட்டுமொத்த சமூகமும் சீரழியும். அது நம்மையோ நமது சந்ததிகளையோ நிச்சயம் பாதிக்கும் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவேதான் அருமையானவர்களே, மனிதர்களில் மிகச் சிறந்தவர்கள் மனித சமூகத்துக்கான செயல்பாட்டர்கள். ஒவ்வொருவரும் தத்தம் தான் சார்ந்துள்ள சமூக அமைப்பை சீர்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். அப்படி சீர்படுத்தும் பொழுது நீங்கள் அவங்கள்ட்ட பெரிய தவறு இருக்க பல பிரயோகம் செய்து அப்படியே தடுத்துடணும் அப்படிங்கிறது எங்கேயுமே கட்டாயமாகவில்லை. எல்லாரையும் புரிய வைத்தாலே போதுமானது தான். தான் செய்யக்கூடிய தவறை தவறு, இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் மோசமாக இருக்கும் என்பதை விளங்கச் செய்தாலே அது ஒரு மாபெரும் வெற்றி தான். இதுதான் சீர்திருத்தத்திற்காக மக்களை ஒரு நேர்வழிப்படுத்துவதற்காக புறப்படக்கூடிய கூட்டத்தை பார்த்து இஸ்லாம் கூறுகிறது, நீங்கள் உங்களால் முடிந்தால் கரங்களால் தடுங்கள். அந்த அதிகாரம் உங்களுக்கு இருக்குன்னா, இப்போ நீங்கள் ஒரு அதிகாரியாக இருக்கீங்க, ஒரு அரசை நிர்வகிக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க, அப்போ நீங்கள் அவங்கள கரங்களால் தடுக்கலாம், இதை பண்ணாதப்பா அப்படின்னு. அந்த அதிகாரம் உங்களுக்கு இருக்குது. அப்படியான ஒரு அதிகாரம் உங்களுக்கு இல்லை, நீங்கள் போய் கரங்களால் தடுக்க முடியாது. அப்பொழுது என்ன செய்யலாம்? நீங்கள் நாவால் அவர்களுக்கு எடுத்து சொல்லலாம். அது அட்வைஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் நாவால் நல்ல வார்த்தைகளை கொண்டு, இனிமையான கனிவான வார்த்தைகளை கொண்டு, நல்லது தானே சொல்கிறேன்னு முரட்டுத்தனமாக சொன்னால் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. இனிய வார்த்தைகளை கொண்டு அவர்களை உபதேசிக்கலாம். அதற்கும் அவர்கள் செவிதாழ்த்தவில்லை என்று சொன்னால், அந்த தீமையோடு நீங்கள் ஒரு பார்வையாளர்களாக நின்று விடாமல், அந்த தீமையான காரியங்களை, தீயவைகளை வெறுத்தவர்களாக நீங்கள் ஒதுங்கி விடுங்கள் என்பதாக இஸ்லாம் ஒரு வழிகாட்டுகிறது. அருமையானவர்களே, நாம் நம்மால் முடிந்தவரை நம்மிலிருந்து, நமது குடும்பத்திலிருந்து, நமது சுற்றத்திலிருந்து நாம் சமூகத்தை மேம்படுத்தக்கூடியவர்களாக, சமூகம் பற்றிய அக்கறை கொண்டவர்களாக, சமூகத்திற்கான சிந்தனை உடையவர்களாக மாறுவோம். அத்தகைய சமூக செயல்பாடே இன்றைய சமூகத்துக்கு தேவையாக இருக்கிறது என்று சொல்லி, அடுத்து வரும் காலங்களில் சமூக சீர்திருத்தங்களின் சீர்கேடுகளை சுட்டிக்காட்டி சில பதிவுகள் வரும். அப்பொழுது இதுவரை நான் சொன்ன அத்தனை விமர்சனங்களும் வசைகளும் என்னை நோக்கியும் வரும் என்பதை இங்கே நினைவில் நிறுத்தி கொண்டவனாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். வஸ்ஸலாம்.